அதுல கதவு எண் ஒண்ணு அதுல சுமார் முன்னூத்தி இருபது வாக்குகள் ஒரே வீட்டுல இருக்கு பலமுறை சொல்லியும் இந்த அரசு மெத்தன போக்கூட தான் இருக்கு ஒவ்வொரு வாரமும் நாள்தோறும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைகின்ற காட்சி பார்த்து இருக்கிறோம் இந்த உளரபடி மாநில அரசு தான் இருக்குது கடந்த பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று கர்நாடக துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய சிவகுமார் அவர்கள் ஒரு பேட்டி அளித்திருக்கின்றார் அந்த பேட்டியில் மேகதாது அணை கட்ட முழு வீழ்ச்சியில் பணி தொடங்கப்படும் புதிய விரிவான திட்ட அறிக்கை மத்திய நீர்வள ஆணையத்திடம் சமர்ப்பிக்கப்படும் மேகதாது திட்டத்திற்கு தனியாக தலைமை அளவும் கட்டப்படும் மேகதாது அணை கட்டும் அலுவலகம் அமைக்க முடிவெடுத்துள்ளோம் என பேட்டி நோயிலாக தெரிவித்திருக்கின்றார் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு மெத்தன போக்காக இருக்கின்றது மேகதாவது அணை கட்டப்பட்டு விட்டால் டெல்டா மாவட்டம் பாலைவனமாகிவிடும் தமிழகத்தில் ஜீவ நதியாக இருப்பது காவிரி நதிநீர் அந்த காவிரி நதிநீரை நம்பித்தான் பல ல பல லட்ச விவசாயிகள் வேளாண் பணியை மேற்கொண்டிருக்கின்றார்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற இருபது மாவட்டங்களுக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்குவது காவிரி தண்ணீர் அப்படி இருக்கின்ற பொழுது அண்மையில் உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி இன்றைக்கு கர்நாடக அரசு இப்படி ஒரு தெளிவான திட்ட அறிக்கையை மத்திய நீர்வள ஆணையத்திடம் சமர்ப்பிப்போம் என்று தெரிவித்திருக்கின்றார்கள் உடனடியாக தமிழ்நாடு அரசு இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு மேகதாது அணை கட்டுவதற்கு எவ்வித உரிமையும் கர்நாடக அரசுக்கு தற்போது இல்லை ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு விட்டது பதினைந்து ஆண்டுகளுக்கு காவிரி நதி நீர் தடுக்கவோ திருப்பவோ மடைமாற்றம் செய்யவோ கூடாது என்றும் ஒவ்வொரு மாதம் குறிப்பிட்ட அளவு தண்ணீரை கர்நாடக அரசு தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டும் கிட்டத்தட்ட ஆண்டுக்கு நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு டிஎம்சி தண்ணீர் தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டுகின்றது அந்த தீர்ப்புக்கு எதிராக கர்நாடக அரசு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது இது குறித்து முதலமைச்சர் எந்த விளக்கும் அளிக்காமல் இருப்பது வருத்தம் அளிக்கின்றது அதோடு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய கூட்டணியோடு கூட்டணி அமைக்கப்பட்டுகின்றது அதில் காங்கிரசும் இடம்பெற்றுகின்றது இந்திய கூட்டணியில் காங்கிரசும் இடம்பெற்றுகின்றது இன்றைக்கு கர்நாடகத்திலே காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதனால தமிழ்நாடு முதலமைச்சர் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் கர்நாடகத்தை சேர்ந்தவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முன்னாள் தலைவர் திருமதி சோனியா காந்தி அம்மா அவர்களிடத்திலும் மக்களவை தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களிடத்திலும் பேசி ஒரு சுமூகமான நிலையை உருவாக்கப்பட வேண்டும் எப்பொழுது பார்த்தாலும் திரு ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் இந்தியா கூட்டணியில் அங்க வகிக்கின்றோம் என்று குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார் அப்படி இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் அதிலே காங்கிரஸ் கட்சி இடம்பெற்றுகின்றது காங்கிரஸ் கட்சிதான் இன்றைக்கு கர்நாடகத்தில் ஆண்டு கொண்டிருக்கின்றது அதனால் எளிதாக இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது ஆகவே முதலமைச்சர் உடனடியாக இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரத்திலே தொடர்பு கொண்டு இதற்கு ஒரு நல்ல தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்துகின்றேன் அப்படி தீர்வு காணப்பட்டு விட்டால் தீர்வு காணப்படாத இருந்தால் என்றைக்கு தமிழகம் வஞ்சிக்கப்பட்டு விடும் தமிழகம் என்றைக்கு டெல்டா மாவட்டம் பாலைவனமாக மாறிவிடும் என்பதை இந்த நேரத்தின் எச்சரிக்கையோடு அவர் கையாள வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன் கோவை மெட்ரோ ரயில் திட்டத்தை பற்றி இங்கே கேட்டுக்கிறீங்க ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிருக்கின்ற பொழுது தான் கோவை மாநகர மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற மெட்ரோ ரயில் திட்டம் நிறைவேற்றப்படும் அண்ணா தீவுக்கு ஆட்சியில் கொண்டு வரப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்து விரிவான திட்ட அறிக்கையில் தயாரிக்கின்ற பணியெல்லாம் துவங்கி நடைபெற்றுக் கொண்டு வந்தது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது ஆட்சி மாற்றத்திற்கு பின்பு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு பிறகு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு காலம் அது கிடைப்பிலே போட்டு விட்டார் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுதான் மத்திய அரசுக்கு ஒரு விரிவான திட்ட அறிக்கை அனுப்பி வைத்தார்கள் அந்த விரிவான திட்ட அறிக்கையில் பல குறைபாடுகள் இருந்த காரணத்தினாலே அதை மத்திய அரசு திருப்பி அனுப்பப்பட்டது அதற்கு பிறகும் அவர்கள் முழுமையான விரிவான திட்ட அறிக்கை மத்திய அரசிடம் சமர்ப்பிக்கவில்லை ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கின் கணக்கீட்டின்படி தமிழ்நாடு அரசு மெட்ரோ ரயில் திட்ட பணிக்கு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்படுகின்றது இன்றைக்கு மெட்ரோ ரயில் திட்ட பணி ஒரு மாநகரத்துக்கு வர வேண்டும் என்று சொன்னால் சுமார் இருபது லட்சம் மக்கள் தொகை கொண்ட மாநகரமாக இருக்க வேண்டும் என்று விதி உருவாக்கப்பட்டிருக்கின்றார்கள் ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு கணக்கெடுப்பின்படி பதினைஞ்சு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் பேர் இருப்பதாக இவர்கள் விரிவான திட்ட அறிக்கையில் த குறிப்பிட்டிருக்கின்றார்கள் அதனால் இந்த திட்டத்தில் பல்வேறு பிரச்சினைகள் குளறுபடி ஏற்பட்டுவிட்டது இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஆண்டின் மக்கள் தொகை எவ்வளவு இருக்கின்றது என்பதை கணக்கிட்டு மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டிருந்தால் அவள் நிர்ணயித்த அந்த இருபது லட்சம் மக்கள் தொகை இடைத்திருக்கும் நம்முடைய திட்டம் நிறைவேற்றிருக்கிறோம் மீண்டும் இந்த அரசு விழிப்போடு இருந்து உளறுபடி இல்லாம மத்திய அரசு நிர்ணயிக்கப்பட்ட அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு விரிவான திட்ட அறிக்கை அனுப்பி வைக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றேன் இந்த குளறுபடி மாநில அரசுன்னு தான் இருக்குது ஏன்னா மாநில அரசு மத்திய அரசிடம் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு என்னென்ன விதிகள் என்பதை ஆய்வு செய்து அந்த ஆய்வின்படி இவர்கள் முறையாக விரிவான திட்ட அறிக்கை தயாரித்து அனுப்பப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது பதினொன்றா ரெண்டாயிரத்தி பதினொன்றாவது வருஷ மக்கள் தொகை அடிப்படையில் அனுப்பி காரணத்தினாலும் இவ்வளோ பிரச்சனை அப்பொழுது இருந்த மக்கள் தொகை அடிப்படையில் அனுப்பிய காரணத்தினால் தற்போது மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு இருபது லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் ஒரு மாநகரத்தில் வசித்தால்தான் இந்த மெட்ரோ ரயில் திட்டம் வரும் என்ற நிலை இருக்கின்ற காரணத்தினால் இந்த குளிர்பிடிகளால் தற்போது நிறுத்தப்பட்டுகின்றது அதேபோல் மதுரை மாநகராட்சியிலும் அதே நிலை தான் ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த இரண்டு ரயில்வே மெட்ரோ ரயில் திட்ட பணிகளும் துவங்குவதற்குண்டான முயற்சி அனைத்து முயற்சியும் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் அது மட்டுமில்ல அனைத்து அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுதுதான் இந்த திட்டத்திற்கு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கின்ற பணி துவங்கப்பட்டது வேண்டுமென்றே திட்டமிட்டு அண்ணா தீமுக்கு ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட இந்த மெட்ரோ ரயில் திட்டம் கோவையில் கொண்டு வரப்பட்ட மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு காலதாபம் செய்து சரியான முறையில் ஆய்வு செய்து விரிவான திட்ட அறிக்கை அனுப்பாத காரணத்தில்தான் இந்த பணி சுணக்கம் ஏற்பட்டு இன்றைக்கு மத்திய அரசிடம் இருந்து இப்படிப்பட்ட பதில் வந்திருக்குது இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மாநில அரசனுடைய கவனக்குறைவு அலட்சியம் தான் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன் அதே போல தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு நான் ஏற்கனவே அடிக்கடி குறிப்பிட்டு இருக்கேன் பலமுறை சொல்லியும் இந்த அரசு மெத்தனை போக்கூடதா இருக்குது இதற்கு என்ன காரணம் இன்னைக்கு தமிழ்நாடு அரசு ஒரு நிரந்தர டிஜிபி இதுவரைக்கும் நியமிக்க முடியல அறிவுறுத்த பிறகு அறிவுறுத்திய இன்னும் இந்த அரசு கும்பகரணம் போல தூங்கிட்டு இருக்குது தனக்கு வேண்டியப்பட்டவரை நியமிக்க டிஜிபியாக நியமிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை கூட நடைமுறைப்படுத்தாத ஒரு கைலாத அரசு இருந்து கொண்டிருக்கின்றது ஒரு நிரந்தர டிஜிபி இல்லாத போது எப்படி சட்ட ஒழுங்கு சரியாக இருக்கும் சரியாக பராமரிக்கப்படும் ஆகவே இந்த அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு தங்களுக்கு கைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அதி அதாவது ஒரு டிஜிபியை நியமிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த காலதாபம் செய்து கொண்டிருக்கிறார் இனியும் காலம் காலதாரம் செய்யாமல் ஒரு நிரந்தர டிஜிபியை நியமித்து தமிழகத்தில் சட்ட ஒழுங்கை காப்பாற்றிக் கொண்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அண்மையில ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளி மாணவி நடந்து கொண்டு பட்டம் பகலில் நடந்து கொண்டு போய் நடந்து கொண்டு போய் சென்று கொண்ட பள்ளிக்கு நடந்து கொண்டு சென்று போகும்போது ஒரு இளைய அந்த மாணவியை குத்தி கொலை செய்கின்றார் இது எவ்வளவு கொடூரமான செயல் அந்த மாணவியிடம் தன்னை காதலிக்க வேண்டும் என்ற வற்புறுத்தி இருக்கிறார் அந்த மாணவி அதிகம் மறுத்தவுடன் உடனடியாக அந்த மாணவியை பட்டம்பகளில் கத்தியால் குத்தி கொலை செய்கின்ற காட்சி ஒரு கொடூரமான காட்சி இது தொடர்ந்து நடந்து கொடுக்கிறது சென்னையில் ரெண்டு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரவுடிகளை அடிச்சுட்டு இன்றைக்கு சண்டைய காட்சிகளை நான் பார்த்துருக்குறோம் இப்படி ஒவ்வொரு வாரமும் நாள்தோறும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குழிக்கின்ற காட்சி பார்த்துருக்கிறோம் அங்கே பாலியல் வில்கொடுமைகள் திருட்டு கொலை கொள்ளை நடந்த வண்டம் இருக்கின்றது இந்த அரச கும்பகரன் போல் தூங்கி கொட்டிருக்கின்றது மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது காவல்துறையுடைய கடமை ஆனால் தமிழகத்தில் அப்படிப்பட்ட நிலைமை இல்லை என்ற நிலை ஏற்பட்டுவிட்டது பல முறை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக அறிக்கையின் வாயிலாக சட்டமன்றத்திலே இந்த அரசுக்கு கவனத்தை கொண்டு வந்து கூட இந்த அரசு சரியான முறையில் அணுகாத காரணத்தினால சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் சந்தி சிரித்துக் கொடுக்கும் நேரத்திலே தெரிவிக்க விரும்புகிறேன் பல உதாரணங்களை சொல்லலாம் அது மட்டுமில்ல இன்னைக்கு இப்படிப்பட்ட சம்பவம் நடந்து பட இன்னைக்கு ஒரு மாநில கட்சி பகுதி கட்சி அவனுடைய மாநில தலைவர் அந்த நகர் சென்னை மாநகரத்தில் மக்கள் அதிக வசிக்கின்ற பகுதியில் படுகொலை செய்யப்படுகிறார் அப்படி உறவினர் வந்து இதில் மாநில காவல்துறை விசாரிக்கப்பட்டால் எனக்கு நியாயம் கிடைக்காது என்று சொல்லி உயர் நீதிமன்றத்தில் நாடுகிறார் அந்த உயர் நீதிமன்றம் சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவு போடுகிறது அந்த உத்தரவை எதிர்த்து மாநில அரசு டெல்லிக்கு போறாங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க எவ்வளவு கேவலம் யார் விசாரிச்சா என்ன உங்களுக்கு ஏன் ஆக இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கின்றது இதில் யாரோ ஒரு முக்கிய புள்ளி ஈடுபட்டு இருப்பதாக தான் மக்கள் சந்தேகிக்கின்றார்கள் சந்தேகிக்கின்றனர் உயர் நீதிமன்றம் போய் உயர் நீதிமன்றம் அளித்த தீர்ப்புக்கு எதிராக நீங்க உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையை செய்யணும் என்று சொன்னால் இதில் ஏதோ குளறுபடி இருக்கின்றது ஏதோ முக்கிய தலைவர் முக்கிய பிரமுகர்களை காப்பாற்ற இந்த அரசு துடிக்கிறது என்பதுதான் நம்ம என்ன தோன்றுகிறது அதே போல பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில இன்னைக்கு அருந்தி சுமார் அறுபத்தி ஏழு பேர் இருந்தாங்க அந்த வழக்கிலையும் உயர் நீதிமன்றம் சிபிஐ விசாரிக்க உத்தரவு அதை எதிர்த்து திமுக அரசாங்கம் இது ஏன் தேவை ஒவ்வொரு முறையும் அதே போல அண்ணா நகரில் ஒரு சிறுமை பாலியல் குடும்பக்கு ஆளாகிறாங்க அங்க சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவு வழங்கப்படுகிறது உயர் நீதிமன்றம் அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் போய் மேல்முறையீடு செய்கிறாங்க இப்படி ஒவ்வொரு முறையும் உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் செல்லும் மேல்முறையீடு செய்கின்ற நிலை தொடர்கின்றது இது ஒரு வெக்கக்கேடானது யார் விசாரித்தா என்ன உண்மை வந்தால் போதும் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேணும் இதுதான் யதார்த்தமான நிலை ஆனால் இந்த அரசாங்கத்துக்கு அது கிடையாது ஒவ்வொரு முறையும் ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது அந்த பிரச்சனை அடிப்படையில் உயர் நீதிமன்றத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் நாடுகிறார்கள் உயர் நீதிமன்றம் சிபிஐ விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று தீர்ப்பளிக்கிறது அதை தீர்ப்பை ஏற்று மேல்முறை செய்கின்ற அரசு திமுக அரசு என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன் அதேபோல் எஸ்ஐஆர் பணி நீங்க பாத்தீங்கன்னா எங்களுடைய நோக்கம் சுமார் இருபத்தி ஓரு ஆண்டு காலம் இந்த வாக்காளர் திருத்தம் செய்யப்படவில்லை அதற்கு முன்ன எட்டு முறை இந்த எஸ்ஐஆர் பணி மேற்கொள்ளப்படுகின்றது இருபத்தி ஆண்டு காலம் தொடர்ந்து இந்த வாக்காளர் திருத்த பணி மேற்கொள்ளாத காரணத்தினால இறந்தவர்கள் தொடர்ந்து அந்த வாக்கால் பட்டி இடம்பெற்றுட்டு வராங்க போலி வாக்காளர்கள் அப்படி இருந்து கொண்டிருக்கிறாங்க இந்த வீடு மாறி குடியேறியவர்கள் குடிபெயர்ந்தவர்கள் அவருடைய வா பெயர் வாக்கால் பட்டியல தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது இரட்டை வாக்காளர் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது பல முறை தேர்தல் ஆணையத்துக்கு இது குறித்த தகவல் கொடுத்தும் அவர்களால் நீக்கப்படுவதே கிடையாது அதனால தான் நாங்கள் ரெண்டு மூணு மாதத்துக்கு மூன்று ஆறு மூன்று மாதத்துக்கு முன்பு ஆர்கே நகரில் சுமார் நாற்பத்தி நாலாயிரம் வாக்குகள் முறைகேடாக இரு வாக்கால் பட்டியல் இடம்பெற்றிருக்கதாக குறிப்பிட்டு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம் உயர்நீதிமன்றம் இதை விசாரித்து முறையாக வாக்காளி தயாரிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு போட்டு சுமார் முப்பதாயிரம் வாக்கால் நீக்கப்பட்ட அதுபோல் கரூரில் நீதிமன்றத்தை நாடி பத்தாயிரம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளன அவர் டி நகரில் பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்கள் முறைகேடாக வாக்கால் பட்டியல் இடம்பெற்றுக்கின்றார்கள் அதை கண்டறிந்து ஆய்வு செய்து முறையாக வாக்கால் பட்டியல் தயாரிக்க வேண்டும் என்று நாங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நீதிமன்றத்தில் வழக்கு வரும்போது தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் பணி தொடர்ந்து இருக்கின்றது அந்த பணி துவங்கின்ற பொழுது இதை நாங்கள் குறிப்பிடுகிறோம் ஆகை நீங்கள் கொடுக்கப்பட்ட அந்த புகாரின் அடிப்படையில் யாரெல்லாம் இறந்தவர்கள் இரட்டை வாக்காளர்கள் குடி வேறு குடியிருந்தவர்கள் வேறு இடத்திற்கு மாறு செய்திருந்தால் எல்லாம் நாங்கள் பட்டியலிட்டு தெளிவாக ஆதாரத்தோடு கொடுத்துருக்குறோம் அதையெல்லாம் கண்டறிந்து உண்மை இருந்தால் அவர்களுக்கு நடவடிக்கை எடுப்போம் அந்த வாக்காள்படுத்தி நீக்குவோம் என்று சொன்னாங்க இப்போ அந்த பணியெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது உதாரணத்துக்கு நாங்கள் சொல்ல வேண்டும்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தாம்பரம் சட்டமன்ற தொகுதி பாகமேன் ஒன்று காயத்ரி நகர் மூணாவது தெரு அதில் பார்த்து கதவு எண் ஒன்று அதில் சுமார் முந்நூற்றி இருபது வாக்குகள் ஒரே வீட்டில் இருக்கு இந்த வாக்காள அப்படி இடம்பெற்றது பாகமின் நூற்றி பதினேழு சாரி தாம்பரம் சட்டமன்ற தொகுதி பாகமின் நூற்றி பதினஞ்சு பாகையன் எண் நூற்றி பதினஞ்சு காயத்ரி நகர் மூணாவது தெரு கதவு எண் ஒன்று அதில் முன்னூற்றி அறுபது வாக்குகள் ஒரு வீட்டில் இடம்பெற்றிருது பாகன் நூத்தி பதினேழு அதே தாமர சட்டமன்ற தொகுதியில பாகன் நூத்தி பதினேழு ரோஜா தோட்டம் ரெண்டாவது தெரு கதவு எண் ஒண்ணு நூத்தி ஐம்பது வாக்குகள் இருக்குது ரெண்டுலுமே பார்த்தீங்கன்னா ஐநூத்தி பத்து வாக்குகள் இரண்டே வீட்டில் இருக்குது இதையெல்லாம் கலைய வேண்டும் ஒரு உண்மையான நேர்மையான வாக்காளர்கள் வாக்கால் பற்றி இடம்பெற வேண்டும் என்ற அடிப்படையில் கூடிய நாங்கள் ஆதரிக்கிறோம் அது மட்டும் இல்ல இந்த எஸ்ஐஆர் பணி மேற்கொள்கின்ற பொழுது ஆளுங்கட்சியை சேர்ந்த அழுத்தம் கொடுத்து சில மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் சென்னை மாநகராட்சி ஆணையாளர் அவர்களும் இந்த பணி மேற்கொள்ளவில்லை இன்றைக்கு சென்னை மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கிற மாநகராட்சி கவுன்சில் இடத்திலேயே கட்டுக்கட்டா இந்த படிவத்தை வாக்காளர் சேர்க்கப்படுகின்ற படிவத்தை வழங்கிடுறாங்க அதை எப்போ அந்த வாக்கால் சேர்க்க முடியும் அங்க நேர்மையை எப்படி இந்த எஸ்ஐஆர் பணி மேற்கொள்ள முடியும் இந்த பணி மேற்கொள்வதே போலி வாக்கால் நீக்க வேண்டும் இரட்டை வாக்கால் நீக்க வேண்டும் இறந்தவர்கள் நீக்க வேண்டும் குடிபெயர்ந்தவர்கள் நீக்க வேண்டும் ஆகாது ஒரு சரியான வாக்காளர் பட்டியலை என்றைக்கு தேர்தல் ஆணையம் என்றைக்கு வாக்காளர் பட்டியலை தயாரிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இதை மேற்கொள்கிறாங்க மீண்டும் இப்படிப்பட்ட ஒரு குளறுபடி நடக்குது இதுக்கு அங்கே இருக்கிற ஆணையாளரே பின்னிருந்து செயல்படுறார் இது கேடானது இது குறித்து தான் நேற்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா இருபதாம் தேதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சென்னை மாநகராட்சியில் இப்படிப்பட்ட குளறுபடி இருக்கின்றது இனியாவது திருந்தி உண்மையான வாக்காளர்களை நேரிலே சந்தித்து வாக்காளி வாக்காளர் பட்டியலத்தை கொடுத்து அதை பூர்த்தி செய்து வாங்க வாங்கி அந்த வாக்காள உண்மையான வாக்காளர் பட்டியல் தயாரிக்க வேண்டும் என்று நாங்கள் ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க காஞ்சிபுரத்திலையும் நடத்தியிருக்கிறாங்க பல இடத்துல நடக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுக்கிறோம் இதை ஆளுங்கட்சியை சேர்ந்த அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இப்படி எஸ்ஏஆர் பணி முழுமையாக நடைபெறக்கூடாது என்ற ஒரு அடிப்படையில் செயல்பட்டுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது தேர்தல் ஆணையம் வெளிப்போடு இருந்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகின்றேன் நேற்று போற போராட்டம் நடத்தணும் இதுக்கு உரியவர்கள் யாரு அங்க எங்க மாவட்டம்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்தந்த மாநகராட்சினா அந்த ஆணையாளர் இவர்கள் தேர்தல் ஆணையத்தினுடைய அறிவுறுத்தப்படி இவர்கள் முறையாக செயல்பட வேண்டும் அதை வலியுறுத்தி தான் நேற்று சென்னை மாநகரத்தில் போராட்டம் நடத்தணும் காஞ்சிபுரத்தில் போராட்டம் நடத்தணும் இப்படி பல இடத்துல இந்த தேர்தல் ஆணையம் முறையாக உண்டான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் இன்றைக்கு மாநில அரசு இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் அந்த அதிகாரிகளை மிரட்டி சரியான முறையில் எஸ்ஆர் பணி நடைபெறாத ஒரு தடுக்கின்ற காட்சி தமிழகத்தில் இருக்கின்றது இதை தடுத்து நிறுத்தி தேர்தல் ஆணையம் விழிப்போடு செயல்பட்டு உண்மையான வாக்காளர்கள வாக்காளர்கள் பற்றி இடம்பெற செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து பல கட்சிகள் வந்து நெல் ஈரப்பத அளவு கோரிக்கை வச்சிருக்கீங்க ஆனா அது மத்திய அரசு நிராகரிச்சு அதை வந்து முறை அதாவது எனக்கு முழு விவரம் தெரியல விவரம் தெரியாத நான் பதில் சொல்ல முடியாது ஏன்னா என்ன என்ன காரணத்தை காட்டி இவர்கள் நிராகரித்தால் என்ற விளக்கம் இதுவரைக்கும் அறிவிக்கல ஒரு நிராகரிக்கிறார் என்று சொன்னால் அதுக்கு சில காரணங்கள் இருக்கும் அந்த காரணங்கள் வெளிப்படலையே அது வெளியில் வந்தால் தான் நான் கருத்து சொல்ல முடியும் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஏற்கனவே நான் தொலைக்காட்சியின் வாயிலாக வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றேன் ஊடகத்தின் வாயிலாக வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றேன் ஆகவே பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் தொடர் மழையின் காரணமாக நெல்மலைகள் எல்லாம் நலைந்து ஈரம் ஏற்பட்டிருக்கிறது இதையெல்லாம் கணக்கிட்டு மத்திய அரசுடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் ஏற்கனவே வலியுறுத்தினேன் ஆனால் இந்த அரசாங்கம் மழை வரும்னு நல்லா தெரியும் இந்திய வானிலை மையம் வந்து தெளிவாக சொல்லியிருந்தது உடனே என்ன பண்ணிருக்கணும் வேகமாக துரிதுமாக விவசாயிகள் அறுவடை செய்து கொண்டு வரப்பட்ட நெல் மூட்டைகளை உடனுக்குடன் இவர்கள் கொள்முதல் செய்யப்பட்டிருந்தா விவசாயிகள் இந்த பாதிக்கப்பட்டு இன்னைக்கு பதினஞ்சு நாள் கொள்முதலே நிறுத்திட்டாங்க அப்படி பதினஞ்சு நாள் கொள்முதலை நிறுத்திய காரணத்தினால் விவசாயிகள் கொண்டு வரப்பட்ட அந்த எல்லாம் முளைத்து இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க ஆகவே ஒவ்வொரு ஆண்டும் இந்த அரசாங்கம் வந்த பிறகு இப்படிப்பட்ட ஒரு அவல நிலைக்கு விவசாயிகள் தள்ளப்பட்டு என்பது ஒரு சோதனையான வேதனையான என்பதை இந்த வேதனை அளிக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன் ஏன்னா விவசாயிகள் என்பது நானும் ஒரு விவசாயி இருக்கின்ற காரணத்தால் விவசாயிகள் படிக்கின்ற துன்பம் கடுமையானது விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை விற்பனை செஞ்சு தான் அவருடைய வாழ்க்கையை தொடர்ந்து நடத்த முடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது வாழ்வாதாரமே இந்த நெல்லை நம்பித்தான் இருக்கின்றார்கள் அதை இந்த மத்திய அரசு மீண்டும் பரிசீலிக்க வேண்டும் இது எந்த அடிப்படையில் நிராகரித்தார் என்று விளக்கம் எங்களுக்கு கிடைக்கவில்லை அந்த விளக்கம் கிடச்சபோது தெளிவாக நான் கொடுக்குறேன் இந்த எஸ்ஐஆரை பொறுத்தவரையும் பணிச்சுவை அப்படின்னு சொல்லி அதை பணியில் ஈடுபட்டிருக்க அங்கன்வாடி முதல் கொண்டு அந்த வருவாய் துறையினர்களும் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க புறக்கணிப்பு பணியில ஈடுபடுறாங்க சொல்றது கேளுங்க பணி யார் மேற்கொள்ளுது நீங்களால் மேற்கொள்ள முடியும் அதாவது எஸ்ஐஆர் பணி என்பதை யார் மேற்கொள்ளுது யாரோ ஒருத்தர் மேற்கொண்டு தான் ஆகணும் இந்த பணி யார் செய்வது இந்தியா முழுவதும் நடக்குது நம்ம தமிழ்நாட்டு மட்டும் நடக்குது பல மாநிலத்தில் நடக்குது இதுக்கு சம்பந்தப்பட்ட அலுவலகம் வைத்து தான் எஸ்ஐஆர் பணியும் மேற்கொள்ள முடியும் இது தனியாக ஒரு ஏஜென்சி வைக்க முடியாது அந்த அரசு அலுவலர்கள் அர்ப்பணிப்புணர்வோடு செயல்படணும் எங்க நாட்டுக்கு சுதந்திரம் வாங்குறதெல்லாம் எவ்வளவோ தன்னை உயிரெல்லாம் பொருட்படுத்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க எங்க இந்த வாக்கால் பட்டியல் தயாரிக்கிறது கூட ஒருத்தர் வந்து முன் அப்புறம் நாடு எப்படிங்க வளரும் அதாவது இதை வேண்டும் இதை அவர்கள் விட்டா சுதந்திரமா விட்டா அவர்கள் செயல்படுவாங்க புரியுதுங்களா அவர்களை சுதந்திரமாக செயல்படுவிட்டால் அரசு அலுவலர்கள் இந்த பியில் அவர்கள் சரியான முறையில செயல்படுவதற்கு தயாரா இருக்கிறாங்க ஆனா அரசாங்கத்தினுடைய அழுத்தத்தின் காரணமாக இப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் அவர்களுக்கு ஏற்படுகின்றது அப்படியெல்லாம் எங்க கிடையாது எங்களுக்கெல்லாம் வந்து ஜாதிக்கும் அப்பாற்பட்ட கட்சி புரியுதுங்களா அம்மா இருக்கின்ற பொழுது அவர்களை உயர்ந்த இடத்துல அமர வச்சு அத்தனை எம்எல்ஏ நாங்க மட்டும் ஆளு எதிர்கட்சி கூட சட்டப்பேரவை தலைவர் சட்டப்பேரவைக்கு நுழைந்தவுடன் ஆசனத்தில் அமர்ந்தவுடன் எழுந்து நின்று மரியாதை செலுத்தக்கூடிய அளவிற்கு எங்களுடைய அண்ணா திமுக அரசு அண்ணா திமுக கட்சி பட்டியலின மக்களுக்கு உரிய மரியாதை விளங்கிய கட்சி அண்ணா திமுக கட்சி பூங்கா திட்டம் வந்து சாயப்பட்டை அமைக்கிறாங்க அதுக்கு அதாவது ஏற்கனவே இந்த ஜவுளி பூங்கா அமைப்பதற்கு அதிமுக ஆட்சி கிட்ட பொழுது நம்ம ஸ்டீல் பிளான்ட்ல ஒரு குறிப்பிட்ட நிலம் கையகப்படுத்துவதற்கு நாங்கள் முயற்சி செஞ்சோம் அங்கேயே அது மட்டும் இல்லை இந்த இராணுவத்திற்கு தேவையான உதிரி பாங்கல் தயாரிப்பதற்கு அங்கேயே நிலம் கையகப்படுத்துறதுக்கு இரண்டுக்கும் சேர்ந்து நாங்கள் வந்து முயற்சி செஞ்சோம் மத்திய அரசுக்கு எழுதி அனுப்பிச்சோம் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் இந்த ஸ்டீல் பிளான்ட்டுக்கு உள்ளே இருக்கின்ற நிலம் காலியாக இருக்கின்றது பயன்படுத்தாமல் இருக்கின்றது அந்த நிலத்தை இந்த இரண்டு திட்டங்களுக்கு வழங்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு மாநில அரசு கடிதம் மூலமாக எழுதப்பட்டது மத்திய அரசை ஒத்துக்கொண்டது அதுக்குண்டான ஏற்கனவே அவர்கள் வந்து அந்த கைட்லைன் படி தான் பணம் கட்டி தான் பணம் செலுத்தி தான் அந்த ஸ்டீல் பிளான்ட்டுக்கு தேவையான நிலத்தை கையகப்படுத்தினாங்க அப்பொழுது மத்திய அரசு சொல்லிச்சு மத்திய அரசு குறிப்பிட்டாங்க நீங்கள் கைட்லைன் படி நீங்கள் அந்த ஆயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு நீங்கள் பணம் செலுத்தப்பட்டால் இதை தமிழ்நாடு அரசுக்கு மாற்றி வழங்குன்னு சொன்னாங்க ஆனால் இந்த அரசு கிடப்பில் போட்டுது இப்போ அங்கே வந்து இந்த பிரச்சனையும் வந்திருக்காது இதெல்லாம் அதிமுக ஆட்சியில் எதை கொண்டு வந்தோமோ அதை அளவில் கடைபிடிப்பதே கிடையாது தொடருவது கிடையாது அதை விவசாயிகள் பாதிக்காத அளவிற்கு இந்த திட்டத்தை நிறைவேற்றணும் அது தான் நான் ஸ்டீல் பிளான்லேயே ஏற்கனவே ஐநூறு ஏக்கர் இடத்தை எடுப்பதற்கு அதிமுக ஆட்சி கூட செஞ்சது மத்திய அரசு இசைவி கொடுத்தது அந்த ஸ்டீல் பிளான்லாம் நாங்கள் கொடுக்கணும் ஆனால் இவர்கள் அதை கண்டுகொள்ளவில்லை அதனால் விவசாயிகளுக்கு போராட்டம் நடத்திட்டு நீ நானும் என்ன பிரயோஜனம் சொல்றதை கேளு உச்ச தீர்ப்பு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நீ நானும் பேசி பிரயோஜனம் கிடையாது அதனால பயனும் இல்லை அனைத்து ஊடகங்களுக்கும் நன்றி வணக்கம்